எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் அளப்பெரும் கிருபையினால் இது துல்காதா மாதத்தினுடைய கடைசி வாரங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து வரவிருக்கிற துல்ஹிஜாவுடைய மாதம், ஹஜ்ஜுடைய மாதத்தை ஹாஜிகளோடு சேர்த்து ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய ஹஜ்ஜுடைய ஹாஜிகளுடைய அமலையும் யார் யாரெல்லாம் வசதி வாய்ப்பிருந்தும் இன்னமும் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய நசீபை தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக எல்லா சமுதாயங்களில் சில பல தியாகங்கள், அறுத்து பலியிடல்கள் என்பது வரலாறுகளை நாம் போய் பார்த்தால் எல்லா காலங்களிலுமே உண்டு. ஆனால் அறுக்கப்படுகிற நோக்கம், பலியிடப்படுகிற நோக்கம் வேறு வேறு நோக்கங்களாக இருக்கலாம். எல்லா சமுதாயங்களிலுமே உண்டு. நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுடைய திருப்பொருத்தத்திற்காக பிராணிகளை அறுத்து பலியிடுவது நாம் அறிந்திருக்கிறோம். குர்பானி, பொதுவாக அந்த குர்பானி என்கிற வார்த்தை அது உருது வார்த்தை, உருதுவிலிருந்து வந்த வார்த்தை. அரபியில் குர்பான் என்று சொல்லுவார்கள். குர்பான், தியாகம், நெருக்கம் என்றெல்லாம் பொருள் தருகிற வார்த்தை குர்பான். இப்ப அந்த வார்த்தை அரபி வார்த்தையிலிருந்து நாம் பரவலாக சொல்லுகிற குர்பானி என்கிற வார்த்தை, அதற்கு அர்த்தம் அதுதான். அல்லாஹுவின் நெருக்கத்திற்காக ஒரு பொருளை பயன்படுத்துவது, அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்பதற்காக, அவனின் நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு பொருள் பயன்படுத்தப்படுகிற போது அதற்கு குர்பான் என்று சொல்லப்படும். அந்த வகையில் நாம் செய்யுகிற தொழுகை, குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, இன்னும் பிற எல்லாவித நல்ல அமல்கள், ஆமாலே சாலிஹா என்று சொல்லப்படுகிற எல்லா அமல்களின் நோக்கம் அல்லாஹுவை நெருங்குவது, அவனின் நெருக்கத்தை பெறுவது குர்பான் என்று சொல்லலாம். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய நடைமுறையில் கால்நடைகளை, ஆடு மாடு ஒட்டகம் என்று பலி பிராணிகளை அல்லாஹ்வின் நெருக்கத்திற்காக அறுத்து பலியிடப்படுவதற்கு பெயர் குர்பான். பொதுவாக இந்த குர்பானி அப்படிங்கிற செயல் நம்முடைய உம்மத்தில் மட்டுமல்ல, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இதுவரை வந்து போயிருக்கிற எல்லா வித சமுதாயங்களிலும் அல்லாஹ் இந்த குர்பானி என்கிற அமலை அல்லாஹ் நடைமுறையிலே வைத்திருந்தான். குர்ஆனில் பல்வேறு வசனங்கள் சொல்லுகிறது. வலிகுல்லின் ஜஅல்னா மன்சகன், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நாம் இந்த குர்பானியை வைத்திருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். முன் வாழ்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு கூட்டத்திற்கும் குர்பானி என்கிற செயல் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நீ எது குருசுமல்லாஹி அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கிற ஆடு மாடு ஒட்டகம் போன்ற பிராணிகளை அல்லாஹ்வின் திருப்பெயர் கூறி அவர்கள் அறுத்து பலியிட வேண்டும் என்பதற்காக இந்த குர்பானி என்கிற செயல் எல்லா சமுதாயத்திற்கும் கடமை என்று குர்ஆன் பேசுகிறது. எனவே இந்த குர்பானி என்கிற நடைமுறை ஏதோ உம்மத்தே முகம்மதியா நாம் மட்டும் செய்கிற அமல் அல்ல கண்ணிமிக்கவர்களே, எல்லா சமுதாயங்களுக்கும் செய்திருக்கிறார்கள். ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, குர்பானி தருகிற காலங்களில் வேறுபாடு இருக்கலாம். நாம் ஹஜ்ஜுடைய காலங்களில் குர்பானி தருகிறோம், அவர்களுக்கு வேறு காலங்கள் இருந்திருக்கலாம். குர்பானி தரப்படுகிற விதங்களில் கொஞ்சம் மாறுபாடு இருக்கலாம், குர்பானி தரப்படக்கூடிய முறைகளில். இப்ப இது போன்ற சில வேறுபாடுகளை தவிர அல்லாஹ்விற்காக அவனின் திருப்பொருத்தத்திற்காக பிராணிகளை அறுத்து பலியிடுவது என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொடங்கி தொடர்ந்து வருகிற ஒரு நடைமுறை. கண்டிக்கிறவர்களே, குர்ஆனிலே இன்னொரு வசனம் வருகிறது. அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வத்துலு அலைஹிம் நப இப்னு ஆதம், நபியை நீங்கள் ஓதி காட்டுங்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு ஆண் மக்கள், இரண்டு மகன்களின் வரலாற்றை நீங்கள் ஓதி காட்டுங்கள். இப்ப குர்பானி அங்கிருந்து துவங்குகிறது. அல்லாஹ் அந்த வசனத்தில் தொடர்ந்து பேசுகிறான், இது தர்ரபா குர்பான, இருவரும் குர்பானி தந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஆயத்தின் விளக்க உரையில இப்படி எழுதுவார்கள். நாம் பிரபலமாக அறிந்திருக்கலாம், ஹாபில் காபில், சுருக்கமான வரலாறு. இப்ப ஒரு மகன் ஹாபில் ஒரு நல்ல கொழுத்த ஆட்டை, நல்ல ஒரு சதைப்பற்றுள்ள ஒரு ஆட்டை குர்பானிக்காக கொண்டு வந்து வைப்பார். காபில் இரண்டாம் அவர் விவசாயி, தானிய விளைச்சலிலிருந்து கொஞ்சம் தரம் குறைந்தது, கொஞ்சம் மட்டமானதை கொண்டு வந்து குர்பானிக்காக வைப்பார். குர்ஆன் சொல்லுகிறது, இது தர்ரபா குர்பானன், இரண்டு பேரும் குர்பானி தந்தார்கள், குர்பானி பிராணியை கொண்டு வந்து வைத்தார்கள். ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா, ஒருவரின் குர்பானி ஒப்புக்கொள்ளப்பட்டது. வலம் யதகப்பல் மினல் ஆகர், இன்னொருவரின் குர்பானி ஒப்புக்கொள்ளப்படவில்லை என்று குர்ஆன் பேசுகிறது. இப்ப அந்த கால நடைமுறை குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா தெரிந்து கொள்வதற்காக வெளிப்படையாக ஒரு அடையாளமாக குர்பானி பிராணியை கொண்டு போய் வச்ச உடனே மேலிருந்து வருகிற நெருப்பு எரித்து அந்த பிராணியை சாம்பலாக்கிவிடும். அது ஒப்புக்கொள்ளப்பட்டதின் அடையாளம். இப்ப மூத்தவர் ஹாபிலின் ஆடு குர்பானி பிராணி, அது மேலிருந்து வந்த நெருப்பு எரிக்கிறது, அது ஒப்புக்கொள்ளப்பட்ட குர்பானி. காபிலின் விவசாய விளைபொருட்கள் நெருப்பு அதை தீண்டவில்லை, அது மறுக்கப்பட்ட ஒரு குர்பானியாக. கண்ணியமிக்கவர்களே, அப்ப யோசித்து பார்க்கிறோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி அடுத்தடுத்து வழிபடியாக எல்லா காலங்களிலும் இருந்த ஒரு நடைமுறை இந்த குர்பானி என்கிற நடைமுறை. ஆனால் தரப்படுகிற பிராணிகள், குர்பானிக்காக வைக்கப்படுகிற பொருட்களில் வேண்டால் வேறுபாடு இருக்கலாம். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா இந்த குர்பானிங்கிற அமல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிக நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு முதுமை பருவத்தில் அவர் நம்பிக்கையெல்லாம் இழந்து இனி குழந்தை பிறக்குமா என்பதில் நிராசை ஏற்படுகிற ஒரு பருவத்தில் தள்ளாத வயதில் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு குழந்தையை நபி இஸ்மாயிலை தருகிற போது அல்லாஹ்வின் உத்தரவிற்கு இணங்க அதை அறுத்து பலியிட முன் வருவார்கள். பெற்ற மகனையே அறுத்து பலியிட குர்பானி பொருளாக முன்வைத்த தியாகம் கண்ணியமிக்கவர்களே, நபி இப்ராஹிமின் தியாகத்திற்கு பின்னால் இந்த குர்பானி என்கிற அமல் உன்னதமான ஒரு இபாதத்தாக அமலாக மாறி போயிருக்கிறது. நபி இப்ராஹிமின் தியாகத்தை நினைவு கூறப்படுகிற விதத்திலே தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபிகள் நாயகத்தின் உம்மத்திற்கு, சமுதாயத்திற்கு இந்த குர்பானி என்கிற அமலை வாஜிபாக அல்லாஹ் கட்டாயமாக ஆக்கி இருக்கிறார். ஏதோ அல்லாஹ்வின் நியதி, ஒரு தியாகம், ஒரு பெரும் ஒரு விலை தரப்படுகிற போது அது அல்லாஹ்விற்கு பிடித்தமானதாக இருந்தால் அந்த செயலை அல்லாஹ் கியாமத்து வரை நிலை பெறச் செய்வான். தொடர்ந்து அடுத்தடுத்து வருகிற தலைமுறை கட்டாயம் செய்தாக வேண்டும் என்று அல்லாஹ் அதை வாஜிபாக்குவான். கண்ணியமிக்கவர்களே, அந்த வகையில் குர்பானி என்கிற அமல் அல்லாஹ்வால் நமக்கு தரப்பட்டிருக்கிற மிக அற்புதமான ஒரு இபாதத் என்று சொல்லலாம். ஆனால் குர்பானி தரக்கூடியவர் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் என்ன, பெரும்பாலும் நிறைய பேர் குர்பானி கொடுப்பாங்க. ஆனால் நியத் அல்லாஹ் கவனிப்பது அதுதான். என்ன எண்ணத்தில் குர்பானி தரப்பட்டது? குர்பானி பிராணியை வாங்குவது தொடங்கி அறுத்து பலியிடுகிற வரை அவரின் எண்ண ஓட்டங்கள் என்ன, என்ன எண்ணங்களில் அவர் குர்பானி தந்தார், என்ன நியத் வைத்தார் என்றெல்லாம் கவனித்து கூலி அல்லாஹ்விடத்திலே உண்டு. கண்ணியமிக்கவர்களே, தெளிவாகவே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா. நீங்கள் தருகிற குர்பானி, நீங்கள் தருகிற பலிப்பிராணி, அதன் இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. நல்ல கொழுத்த பிராணியா இருக்கணும், ஆனால் நோக்கம் கரியா இருக்கக்கூடாது. நல்ல திடகாத்திரமான பிராணி, நல்ல ஒரு பெருமைக்காக அவர் இவ்வளவு வாங்கினா நான் இவ்வளவு வாங்குவேன், அவர் 20,000 சொன்னா 25,000க்கு வாங்குவேன். அப்ப நியத்துகளை நாம் சரி செய்ய வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இறைச்சியோ ரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. அவன் எது சென்றடைகிறது தெரியுமா? வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும்.
அறுக்கிற போது, இந்த பிராணியை பலியிடுகிற போது உங்கள் உள்ளத்தில் இருக்கிற தக்குவா, என்ன உணர்வில் நீங்கள் அறுக்கிறீர்கள், எந்த இறையச்சத்தில் நீங்கள் அறுக்கிறீர்கள், இதை அல்லாஹ் ஏற்பானா அல்லது மறுப்பானா என்கிற ஒருவித அச்ச உணர்வோடு, இந்த இபாதத் ஏற்கப்படுமா இல்லையா என்கிற ஒருவித பய உணர்வோடு நாம் தருகிற போது அந்த குர்பானி ஏற்கப்படும். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக குர்பானி இந்த நாட்கள் நாம் அறிந்திருக்கலாம். ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படுகிற துல்ஹஜ்ஜா பிறை 10, பிறை 11, 12, இந்த 3 நாட்கள் குர்பானி தரப்படக்கூடிய ஒரு நாட்கள். அதுலேயும் பகல் நேரத்தில் தருவது சிறந்தது. மாலை நேரங்களில் கூட குர்பானி தரலாம், ஆனால் சிறந்த நேரம் என்பது அது பகல் நேரத்தில் தரப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக குர்பானி பிராணியை அறுக்கிறப்ப சில தவறுகள் செய்வாங்க. சில பேர் அறுத்து பழக்கம் இருக்காது. ஆனால் யார் பெயரில் குர்பானி தரப்படுகிறதோ அவர் நல்ல முறையில் அறுக்க தெரிந்தவராக இருந்தால் அவர் அறுப்பது சிறந்தது. சில பேர் முத முத அறுக்கிறேங்கிற பேர் இல்லை, அதுக்கு வழி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸா வச்சு அறுத்துருவாங்க. தலை துண்டாகிற அளவிற்கு அவ்வளவு வலிமையை காட்டிடக்கூடாது, அறுத்து தலையை துண்டா எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு பிராணிகளுக்கு நோவினை தரக்கூடாது கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, நமது மார்க்கம் காரூணிய மார்க்கம். இன்றைக்கு இந்த மார்க்கத்தின் மீது எவ்வளவு குற்றச்சாட்டுகள், அசைவத்து மேல எவ்வளவு மிக மோசமான குற்றச்சாட்டுகள், அசைவம் சாப்பிடுறாங்க, பிராணிகளுக்கு நோவினை தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது, குர்பானி தரக்கூடியவர்கள் பலிப்பிராணியை அறுக்கிற போது அந்த பிராணிக்கு முன்னால் அதை படுக்க வச்சுட்டு அதன் கண் பார்வைக்கு முன்னால் கத்தியை தீட்டக்கூடாது. வேறொரு மறைவான இடத்தில் கத்தியை கூறு செய்து கொண்டு வந்து அறுக்க வேண்டுமே தவிர அதை படுக்க வச்சுக்கிட்டே கத்தியை தீட்டக்கூடாது. இது அறுக்கப்பட வேண்டிய ஒழுக்கங்களில ஒன்று கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, கிபிலாவின் திசை நோக்கி அந்த பிராணியின் முகத்தை வைத்து குர்பானி பிராணி அறுக்கப்பட வேண்டும். கிபிலா அல்லாத திசைகளில் முகத்தை திருப்பி வச்சு எங்கிட்ட வேணாலும் திருப்பி வச்சு அறுக்கலாம் அப்படிங்கிறது இல்லை. இவைகள் எல்லாம் பிராணி அறுக்கப்பட வேண்டிய ஒழுங்குமுறைகளிலே கட்டுப்பட்டது கண்ணியமிக்கவர்களே. இது ஒரு மிக முக்கியமான விஷயம். குர்பானி அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதன் உயிர் முழுமையாக அடங்குகிற வரை, அதன் துடிப்பு முழுமையாக அடங்குகிற வரை அப்படியே விட்டுறணும். நல்ல முறையில அதை துடிச்சு அடங்குனதுக்கு பின்னாலதான் தோலை உரிக்க ஆரம்பிக்கணும். இல்லை ரொம்ப டிமாண்டா இருக்கும் போது நாள் ஆடு உரிக்கிறவங்க அடுத்தடுத்து அப்பாயின்மெண்ட் இருக்கும். அவசர அவசரம் என்ன செய்வாங்க, அடுத்த கதியில லேசா துடிச்சுக்கிட்டு இருக்கும், அப்படியே தலையை தனியா உடைச்சு தோலை உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது அந்த பிராணிகளுக்கு நோவினை தருகிற செயல் கண்ணியமிக்கவர்களே. எனவே முழுமையாக உயிர் அடங்கியதற்கு பின்னால் அது முறையாக இறைச்சி பங்கிடப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, ஒரு பிராணிக்கு முன்னால இன்னொரு பிராணியா இருக்கக்கூடாது. சில பேர் 2-3 ஆடு இருப்பாங்க. இப்போ ஒரு ஆடை முன்னாடியே கட்டி போட்டுக்கிட்டு பக்கத்துலேயே இன்னொரு ஆடை இருக்கக்கூடாது. அந்த ஆடு பார்ப்பது ஒருவித மிரட்சியை ஏற்படுத்தலாம் மன்னிக்கவர்களே. எனவே குர்பானி தரக்கூடியவர்கள் அந்த பலிப்பிராணியின் நலனை கருத்திலே கொண்டு இது போன்ற அம்சங்கள் எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நாம் அறுக்கிற பிராணிகளுக்கு தொல்லைகள் தொந்தரவுகள் வந்துவிடக்கூடாது என்பதில் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் மன்னிக்கவர்களே. சில பிராணிகள் இப்ப ஆடு வாங்கக்கூடிய காலம், நிறைய அங்கங்க போய் இருப்ப ஆர்வமா கிராமங்கள்ல பல இடங்கள்ல போய் ஆடு பிடிக்கக்கூடிய காலம். குர்பானி பிராணி ரொம்ப ஆர்வமா போய் வாங்குவாங்க. அப்ப அந்த குர்பானி பிராணி சில நிபந்தனைகள் மார்க்கம் சொல்லுகிறது. எப்படிப்பட்ட குர்பானி பிராணியை நாம் தேர்வு செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட ஆரோக்கியமான குர்பானி, எந்தவித குறைகளும் இல்லாத நோய்களும் இல்லாத பிராணியாக இருக்கிற போது அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு குர்பானியாக இருக்கும். மன்னிமிக்கவர்களே, சில குறைபாடுகள் அது மார்க்கம் அனுமதிக்கிறது இல்லை. இந்த குறைபாடுகளோடு குர்பானி தந்தால் இந்த குர்பானி ஒப்புக்கொள்ளப்படாது. சில நேரங்களில் குறையுள்ள குர்பானியாக ஆகி போகலாம். முதலாவதாக குருடு, கண் பார்வை தெரியாத பிராணி குர்பானி கொடுக்கக்கூடாது. இன்னும் சில ஆடுகள் பெரும்பாலும் பார்வை தெரியல, கண் பார்வை பெரும்பாலும் தெரியல அப்படின்னு சொன்னா அதிகமான குருடுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற போது அது போன்ற பிராணிகள் கொடுக்கக்கூடாது. நடக்க சக்தி இல்லாத பிராணிகள் குர்பானி தரக்கூடாது. அறுக்கிற இடத்து வரைக்கும் கூட நடந்து வர முடியாது. அதனால அந்த அளவுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது, கால் உடைஞ்சிருக்குது. அப்ப நடக்க முடியாத பிராணிகள் குர்பானி தரக்கூடாது கண்ணியமிக்கவர்களே. அதுபோல இந்த உடம்பில் நோய், இந்த சொறி, இது போன்ற ஏதேனும் நோய்களால் பாதிக்கப்பட்ட அந்த பிராணிகள் குர்பானிக்கு தகுதி இல்லை. இதுபோல துண்டிக்கப்பட்ட பிராணிகள், காது, வால் போன்ற மூக்கு போன்ற பகுதிகள் அது 4ல் 1 பங்கை விட குறைவாக, மிக குறைந்த அளவாக இருந்தால் போதும். ஆனால் அதிகமான பகுதி துண்டிக்கப்பட்ட பிராணியாக இருந்தால் அது குறையுள்ள பிராணி, அது குர்பானியும் குறையுள்ள குர்பானியாக ஆகி போகும் கண்டிப்பவர்களே. இது மட்டும் இல்லாம அந்த பிராணி மிக ஒரு நோஞ்சானாக எலும்பும் தோலுமாக காட்சி தருகிற சதை பிடிப்பில்லாத ஒரு பிராணி, இது போன்ற பிராணிகள் எல்லாம் குர்பானியிலே தவிர்க்கப்பட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை, பெருமானார் 2 ஆடுகளை குர்பானி தந்த ஹதீஸிலே வருகிறது. நல்ல கொழுத்த ஒரு வெள்ளையும் கருப்பும் கலந்த செம்மறி ஆடு நபிகள் நாயகம் குர்பானி தந்ததாக ஹதீசுகளே வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக அந்த குர்பானியின் இறைச்சி, சில பேர் பொதுவா சரியத்துறை நடைமுறை என்னன்னு சொன்னா குர்பானி இறைச்சியை நாம் அறிந்திருக்கலாம் 3 பங்குகளாக. அது சிறந்த நடைமுறை. இப்ப தனக்கும் குடும்பத்திற்கும் ஒரு பங்கு, உறவினர்கள் நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு பங்கு, ஏழைகள் மிஸ்கின்கள் முசாஃபிர்களுக்கு ஒரு பங்கு, இப்படி 3 பங்காக வைத்து நாம் அதை செய்வது சிறந்தது. 3 பங்காக பிரித்து தரலாம். பெருமானார் காலத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, இந்த சில ஏழைகள் வெளியூர்களில் இருந்து மதீனாவிற்கு வருவார்கள். மிகுந்த ஒரு வறுமை நிலை, பெருமானாரத்துல ஏதாவது கேட்டு வாங்கலாம் என்று வருவார்கள். அது ஹஜ்ஜுடைய காலம், குர்பானியுடைய காலம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உத்தரவிடுவார்கள், நீங்கள் அறுக்கிற பிராணி, நீங்கள் குர்பானி தருகிற அந்த பிராணியை, அதன் இறைச்சியை 3 நாட்கள் நீங்கள் உண்ணுகிற அளவிற்கு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப எஞ்சி இருக்கிற இறைச்சியை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுங்கள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது முதல் ஆண்டு. அடுத்த ஆண்டு அதே இந்த குர்பானியுடைய நாட்கள் வருகிற போது ஒரு சஹாபி போய் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் முதல் ஆண்டு 3 நாள் மட்டும் அனுமதி கொடுத்தீங்க, கறி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மிச்சம் இருக்கிற இறைச்சியை எல்லாம் ஏழைகளுக்கு பங்கிட்டு தர சொன்னீர்கள். ஆனா இப்ப சில பேர் அந்த இறைச்சி அதன் கொழுப்பை உருக்கி சேமித்து வைத்துக் கொள்ளுகிறார்கள். அந்த பிராணியின் தோலை அதை நல்ல பதம் பார்த்து அதை பேக்காக செய்து வைத்துக் கொள்கிறார்கள், தோல் பைகளாக செய்து கொள்கிறார்கள். இதற்கு அனுமதி உண்டா அப்படின்னு கேட்கிறப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அது கடந்த ஆண்டு நிறைய ஏழைகள் வந்தார்கள், அது தேவை அவர்களுக்கு இருந்தது, நிறைய தர்மம் செய்யப்பட வேண்டிய தேவை இருந்தது, எனவே அந்த சட்டம் என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, இப்ப நீங்கள் இந்த ஆண்டு இறைச்சியை நீங்களும் தாராளமாக உண்ணலாம், எஞ்சியதை சேமித்து வைத்துக் கொள்ளலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கியதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, பொதுவா இந்த காலகட்டம் கறியினுடைய விலை நாம் அறிந்திருக்கலாம், இறைச்சி கிட்டத்தட்ட 1000 நெருங்குகிற அளவிற்கு. இப்ப மாதத்திற்கு ஒரு முறை கூட இறைச்சி உண்ண முடியாத அளவிற்கு ஏழைகள் இருக்கலாம். எனவே நாம் தேவையான அளவிற்கு இறைச்சிகளை எடுத்து வைத்துக் கொண்டு இப்ப எஞ்சி இருக்கிற இறைச்சிகளை தாராள மனதோடு ஏழைகளை தேடி போய், இல்லாதவர்களை தேடி போய், குறிப்பாக உறவுகளில் உள்ள ஏழைகள், அண்டை வீட்டார்கள் என்று சொல்லி நம்முடைய மஹல்லாவில் அவர்களது துவாவை பெறுகிற விதத்திலே, அவர்களது உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுகிற விதத்திலே நிறைய நாம் வெளியே தருவதற்கு முயற்சிக்க வேண்டும். கண்டிக்கிறவர்களே, இன்னும் சில ஊர்களை பார்த்தா முஸ்லிம்கள் நிறைந்திருக்கிற சில ஊர்கள்ல இப்ப முதல் வருஷம் அறுத்த குர்பானி அதை உப்பு கண்டமாக காய வைத்து அடுத்த வருஷம் குர்பானி நாட்கள் வர வரைக்கும் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படிலாம் சில நடைமுறைகள் உண்டு. இப்ப மாதம் அல்ல, வருடக்கணக்கில் குர்பானி அந்த பிராணியின் இறைச்சியை உப்பு கண்டமாக காய வைத்து பயன்படுத்தக்கூடியவர்கள் உண்டு கண்டிக்கிறவர்களே. எனவே நாம் குர்பானியை மிக முக்கியமாக சொல்லுவதானால் தேவைக்கு போக எஞ்சியதை தாராளமாக நாம் இல்லாதவர்கள் வறியவர்களுக்கு தர வேண்டும் கண்டிக்கிறவர்களே. இது சொல்ல போனா இந்த குர்பானி பிராணி இருக்குது, இது அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களிலே ஒன்று. குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வல் புதுன ஜஅல்நாஹா லகும் மின் ஷஆயிரில்லாஹ். ஒட்டகத்தை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த ஒட்டகம் இதை நாம் உங்களுக்கு அல்லாஹ்வின் அடையாள சின்னமாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் கண்ணியமிக்கவர்களே. எனவே பலிப்பிராணி ஆடாகட்டும் ஆடாகட்டும் ஒட்டகமாகட்டும் அது அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களிலே ஒன்று கண்ணியமிக்கவர்களே. எனவே அந்த பிராணிகள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், உமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், அவர்களின் உள்ளங்களில் இரையச்சம் இருப்பதற்கு சான்று என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே அந்த பிராணிகளை சில வாலிபர்கள் இருப்பாங்க, சிறுவர்கள், ஆடை வாங்கிட்டு வந்துட்டு அதை ரொம்ப மோசமா நடத்துறது, ஆட்டு கெடா சண்டைக்கு விடுறது, இன்னும் ஒரு ஆட்டை இன்னொரு ஆட்டை மோத விட்டு பார்க்கறது, அதுக்கு மிக மோசமான காயங்கள் எல்லாம் கூட ஏற்படும். சில நேரங்கள்ல கொம்பு உடைஞ்சிரும், அங்கங்க குத்தி கிழித்து காயங்கள் ஏற்படுகிற அளவுக்கு, ரத்தங்கள் வடிகிற அளவுக்கு எல்லாம் கூட இருக்கும் கண்ணியமிக்கவர்களே. எனவே இந்த அல்லாஹ்வின் அடையாள சின்னங்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், நல்ல முறையில் அவைகள் பராமரிக்கப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இன்னும் நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இந்த குர்பானி எப்படிப்பட்ட அமல் தெரியுமா? முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் திருப்திக்காக செய்யப்பட வேண்டிய அமல். குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நபி இப்ராஹிம் சொல்றாங்க, நிச்சயமாக என் தொழுகை, என்னுடைய வணக்கம் அல்லாஹ்விற்கு உரியது. வ நுசுகி, எனது குர்பானி அல்லாஹ்விற்காக உரியது. நான் வாழ்வதும் அல்லாஹ்விற்காக, வ மமாத்தி, எனது மரணமும் அல்லாஹ்விற்காக என்று கண்ணிமிக்கவர்களே. எனவே குர்பானி தரக்கூடியவர்கள் நாம் முழுக்க அல்லாஹ்வின் திருப்தியை நாடியவர்களாக அவனது பொருத்தத்தை மட்டுமே நமது குறிக்கோளாக வைத்து தரப்பட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. என்று சொல்ல போனால் இந்த குர்பானியுடைய அமலை குறித்து ஹதீஸ்கள்ல எவ்வளவு சிறப்புகள் வருது. ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படுகிற அந்த அறுத்து பலியிடப்படுகிற நாட்கள் பிறை 10, 11, 12 நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நாட்கள்ல மா அமல இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அமல்களில் மின் அமலி யௌமுன் நகர், அந்த அறுத்து பலியிடுகிற நாட்களில் அவன் செய்யுகிற அமல்களிலேயே அஹப்பு இலல்லா, அல்லாஹ்விற்கு ஆக பிடித்தமான அமல் என்ன தெரியுமா? மின் இஹ்ராக்கி தம் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பலி பிராணியை அறுத்து இரத்தத்தை ஓட்டுவது என்பார்கள். இந்த குர்பானியுடைய நாட்கள்ல மற்ற தொழுகை இன்ன பிற இபாதத்துகளை காட்டிலும் அல்லாஹ் மிகவும் விரும்புகிற அவனுக்கு ஆக பிரியமான அமல் குர்பானியை அறுத்து ரத்தத்தை ஓட்டுவது என்று பெருமானார் சொல்லுகிற போது கண்ணியமிக்கவர்களே, இது எவ்வளவு உயர்தரமான அமல் என்று நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் அந்த குர்பானி அறுக்கிறப்ப நல்ல மன மகிழ்ச்சியோடு தரணும். இப்ப தீபூபிகா நப்சன் ஹதீஸ்ல வருது. சில பேர் வேண்டா வெறுப்பா கூட இருக்கலாம், இப்படி வருஷம் வருஷம் வாங்கி வாங்கி அறுத்துட்டே இருக்கிறோமே, ஒருவித மன திருப்தி இல்லாமல் மன மகிழ்வு இல்லாமல் செய்யக்கூடாது கண்ணியமிக்கவர்களே. மன ஓர்மையோடு மன மகிழ்ச்சியோடு அல்லாஹ்விற்காக தருகிறோம் என்கிற எண்ணத்தோடு குர்பானி தரப்பட வேண்டும். சிறப்பானவர்களே, சஹாபாக்கள் கேட்பான், யா ரசூலல்லாஹ், மா ஹாதிஹில் அலாஹி, நீ குர்பானி தர சொல்றீங்க, இந்த குர்பானினா என்ன? சஹாபாக்கள் கேட்பாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்கள் தந்தை நபி இப்ராஹிமின் சுன்னத் வழிமுறை என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொடங்கி தொடர்ந்து வழி வழியாக வருகிற ஒரு சுன்னத் நடைமுறை இந்த உல்ஹியா கண்ணிமிக்கவர்களே. சஹாபாக்கள் கேட்பாங்க, ரசூலல்லாஹ், இந்த குர்பானி எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நாங்கள் குர்பானி தந்தால் எங்களுக்கு என்ன பலன்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, நீங்கள் அறுக்கிற பிராணி, அது ஆடு அல்லது மாடு ஒட்டகம், அந்த பலிப்பிராணியின் உடலில் எத்தனை ரோமங்கள் இருக்கிறதோ ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒரு நன்மை உண்டு என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த பொதுவா ஆடுகள், செம்மறி ஆடெல்லாம் நம்ம ரோமத்தை எண்ணவே முடியாது, லட்சக்கணக்கான ரோமங்கள் உடலில் இருக்கலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டுகிற விதத்திலே சொல்லுகிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விற்காக பிராணியை அறுக்கிற போது, நீங்கள் விலை கொடுத்து வாங்கி குர்பானி தருகிற போது ஒவ்வொரு ரோமத்திற்கு பகரமாக ஒரு நன்மை உண்டு என்று நபிகள் நாயகம் சொல்வதை பார்க்கிறோம். மன்னிக்கிறவர்களே, நம்மை குர்பானி பிராணி மறுமையிலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல், மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு நன்மை. இப்ப நன்மைகளின் ஒரு பெரும் குவியலை பெற வேண்டுமானால் வசதி உள்ளவர்கள் குர்பானி தருவதற்கு யார் மீது கடமை இருக்கிறதோ கட்டாயம் அவர்கள் குர்பானி தந்தாக வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, யா அய்யுஹன் நாஸ், மக்களே, லஹு, நீங்கள் அறுத்து பலியிடுங்கள், நீங்கள் குர்பானி கொடுங்கள், வஃப்தசிபு பி தமாயிஹா, அந்த பலி பிராணியின் ரத்தம் அந்த இரத்தத்திற்கும் நன்மை உண்டு என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நன்மையை ஆதரவு வைத்து குர்பானி தாருங்கள் என்று சொல்வதை பார்க்கிற போது கண்ணியமிக்கவர்களே, முடிக்கும் நன்மை, இரத்தத்திற்கும் நன்மை. இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுவாங்க, நீங்கள் தருகிற குர்பானியை அறுத்து அதன் இரத்தம் தரையில் விழுவதற்கு முன்னால் அது அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மன தூய்மையோடு இறை அச்சத்தோடு அல்லாஹ்வின் திருப்தியை நாடி ஒரு முஸ்லிம் குர்பானி தருகிற போது அந்த பிராணியின் ரத்தம் கீழே விழுவதற்கு முன்னால் அது கபூலியத். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு பெரும் சிறப்புகளை பெற வேண்டுமானால் தகுதியானவர்கள் கட்டாயம் குர்பானி தந்தாக வேண்டும். சிறப்பானவர்களே, குர்பானியின் தத்துவத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த குர்பானி அமல்? ஒரு வருஷமும் குர்பானி பக்ரீத் வருது, ஆடு வாங்குறோம், குர்பானி கொடுக்கிறோம். அதன் தாத்பரியம் மார்க்கம் சொல்லுகிறது. கண்ணியமிக்கவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிட துணிந்தார்கள். இதன் பின்னணி என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் உத்தரவு என்று வருகிற போது, அல்லாஹ் ஒன்றை செய் என்று சொல்லுகிற போது, உயிரை விட பொருளை விட மற்ற அனைத்தையும் விட அவன் பொருத்தமே எனக்கு முக்கியம் என்று சொல்லி தியாகத்திற்கு முன் வருவது இந்த குர்பானியின் தாத்பரியம். கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்லை, இந்த குர்பானி தர்றோம், இரண்டு விதமான அடிப்படைகளை குர்பானி கொண்டிருக்கிறது. குர்பானிக்கு பின்னால இரண்டு விதமான அடிப்படைகள். ஒன்று அந்த வடிவம். நம்ம பிராணியை அறுத்து கொடுக்கிறோம், ஆடு என்கிற வடிவத்துல, மாடு அல்லது ஒட்டகம், ஒரு உருவமாக ஒரு வடிவமாக ஒரு பிராணியை பலியிடுகிறோம். இது வெளிப்படையான அம்சம். இரண்டாவது ஒரு அம்சம் குர்பானியில உயிரோட்டமான ஒரு அமல் இந்த குர்பானி. உயிரோட்டமான அமல். அது என்ன உயிரோட்டமான அமல் தெரியுமா? பொருளுக்கு பொருள் சதகா பகரம். ஒரு பொருளுக்கு பகரமா பொருளை தரலாம். ஆனா நபி இஸ்மாயில் உயிருக்கு பகரமாக அல்லாஹ் ஒரு ஆட்டை மேலிருந்து இறக்கி அதற்கு பகரமாக அல்லாஹ் தர சொல்கிற போது நாமும் அதே நிலைதான், உயிருக்கு பகரமாக ஆட்டை தருகிறோம். பொருளுக்கு பகரமாக பொருள் தரப்படுவதை போல நம் உயிரை பாதுகாப்பதற்காக, நம் உயிரை பத்திரப்படுத்துவதற்காக அதற்கு பகரமாக தரப்படுகிற அமல் உன்னதமான அமல் இந்த குர்பானி. கண்ணியமிக்கவர்களே, எனவே அந்த உணர்வோடு தரப்பட வேண்டும். ஒருவேளை அல்லாஹ் நம்ம இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தந்தை இப்ராஹிம் கத்தியை கழுத்துல வச்சுட்டாங்க, அல்லாஹ்வின் உத்தரவு, அறுத்து பலியிட முடிவாயிட்டா என்ன இருக்கும்? ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குழந்தை குடும்பத்தில் பலியிடப்பட்டாக வேண்டும். அல்லாஹ்வின் பெரும் கருணை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்ப உயிருக்கு பகரமாய் அல்லாஹ் பிராணியை தந்திருக்கிற போது அது போன்ற உணர்வில் நாம் குர்பானி தரப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா இந்த குர்பானி வாஜிப் சில பேருக்கு, சில பேருக்கு முஸ்தஹப், சில பேருக்கு கடமை, கட்டாயம் தந்தாக வேண்டும். சில பேர் கட்டாயம் அல்ல, தந்தால் சிறப்பு, அவர்கள் விரும்பத்தக்க ஒரு அமல், ஒரு நன்மையான ஒரு அமல். முதலாவதாக ஹனஃபி மதுஹப்ல குர்பானி யாருக்கு கடமை அப்படின்னு சொன்னா, முதலாவதாக அவர் புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும். புத்தி பேதலித்தவர்கள், ஒருவித பைத்திய நிலைக்கு போனவர்கள், இவர்களுக்கு குர்பானி கடமை இல்லை. நல்ல ஒரு அறிவாளியாக தெளிந்த சிந்தனையோடு இருக்கக்கூடியவர். இரண்டாவதாக பருவ வயதை அடைந்தவர்களுக்கு கடமை. சிறுவர்கள் மீது குர்பானி கடமை இல்லை. வசதி வாய்ப்பு இருந்தாலும் சரி, அவர் பேர்ல சொத்து இருக்குது, இல்ல நிறைய இடங்கள் இருக்குது, கடமை இல்லை. எனவே அந்த பருவ வயதை அடைந்ததற்கு பின்னால் அவர்களுக்கு குர்பானி கடமை. மூன்றாவது, சுதந்திரமானவர்களுக்கு குர்பானி கடமை.
அடிமையா இருக்கிறார், அவருக்கு குர்பானி கடமை இல்லை. அடிமை நடைமுறை இந்த காலத்துல இல்லை. ஆனால் சுதந்திரமான மனிதர்கள் மீது குர்பானி கடமை. நான்காவது உள்ளூர் வாசி, வெளியூர் பயணத்துல இருக்கிறாரு, ஒரு வார காலமா பயணத்துல போயிட்டு இருக்கிறார், தொடர்ந்து டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப பக்ரீத்துடைய காலம், இவர் கொடுத்தால் குர்பானி நிறைவேறும், ஆனா அவர் மீது கடமை இல்லை. இப்ப உள்ளூரில் இருக்கக்கூடிய செல்வந்தர் மீது குர்பானி வாஜிப் கண்ணிமிக்கவர்களே. ஐந்தாவது முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர் மீது கடமை கிடையாது. இப்ப முஸ்லீம் மீது குர்பானி கடமை, அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். ஆறாவது செல்வந்தர்கள் மீது குர்பானி கடமை. செல்வந்தர்கள், இப்ப மார்க்கம் சொல்லுகிறது செல்வந்தர் யார் அப்படின்னு சொன்னா, ஜகாத்து தரப்பட வேண்டிய அளவிற்கு யாருக்கு செல்வம் இருக்கிறதோ அவர்களுக்கு குர்பானியும் கடமை. நாம் அறிந்திருக்கலாம், தங்கமாக இருந்தால் 87 கிராம் தங்கம் அல்லது அதற்கு நிகரான தொகை கைவசம் இருந்தால், வெள்ளி 612 கிராம் வெள்ளியாகவோ அல்லது அதற்கு நிகரான தொகையாகவோ, இன்னைக்குள்ள மதிப்புல அதிகபட்சம் ஒரு 60 ரூபா 65,000 ரூபா வரும் இன்னைக்குள்ள வெள்ளி மதிப்புல. இப்ப இந்த அளவிற்கு கடன் இல்லாமல் அன்றைய குர்பானியுடைய நாட்களில் ஒருவர் கைவசம் இந்த அளவிற்கு தொகை இருந்தால் அவர் மீது குர்பானி வாஜிப் கண்டிப்பிக்கவர்களே. இந்த தகுதி இருந்தும், குர்பானி தரப்பட வேண்டிய தகுதி இருந்தும் வேண்டுமென்றே அவர் குர்பானி தரவில்லையானால், அந்த குர்பானியை கண்டுகொள்ளவில்லையானால் அவர் பாவி என்கிற பட்டியலிலே வருவார் கண்ணிமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், பொதுவாக குர்பானி நல்ல முறையில் மன மகிழ்ச்சியோடு தரப்பட வேண்டும். இன்னொரு மிக முக்கியமான அம்சம், ஒரு வெள்ளியும் இல்லை தங்கமும் இல்லை, கையில காசும் இல்லை, ஆனால் நிறைய பொருட்கள் வைத்திருக்கிறார். சுய தேவைகள் போக, அடிப்படை தேவைகள் போக நிறைய ஆடம்பர பொருட்கள் வைத்திருக்கிறார். ஆடம்பரமா நிறைய பயன்பாட்டில் இல்லாத பொருட்கள், அதாவது பெரும்பாலும் அவர் யூஸ் பண்றது இல்லை, பயன்பாட்டில் இல்லாத பொருட்கள், அத்தியாவசிய தேவையிலும் அடங்காத பொருட்கள். இந்த பொருட்களின் மதிப்பு 612 கிராம் வெள்ளியின் மதிப்பளவிற்கு வந்தால் இவர் குர்பானி தருவது வாஜிப் கண்ணிமிக்கவர்களே. எனவே நாம் இந்த முறைகளை கணக்கிட்டு சந்தேகம் இருந்தால் மார்க்க அறிஞரிடத்திலே கேட்டு நம்முடைய கடமையை நாம் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சில சட்டங்களும் இதுல இருக்குது. இப்ப இறந்தவர்கள் இறந்துட்டாங்க, இப்ப அவங்க பேர்ல குர்பானி அப்படிங்கிறது நன்மையை நாடி தரலாம். இப்படி இறந்தவர் பேரால சதக்கா செய்யற மாதிரி, தர்மம் செய்யற மாதிரி சில நன்மைகளை அவர்களுக்கு சேர்த்து வைப்பதை போல, இப்ப இறந்தவர்கள் பெயரால் தருவதாக இருந்தால் நன்மையை நாடி அவர்களுக்கு நாம் அந்த குர்பானி பிராணியை தரலாம் மன்னிமிக்கவர்களே. ஆனா இந்த தவறு செஞ்சிடக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அறுக்கிறது ஒரு ஆடா இருக்கும், இறந்து போன தாத்தா பேர்ல அறுத்துருவாங்க. இப்ப குர்பானி யார் மீது வாஜிப்? உயிரோடு இருப்பவர்கள் மீது தான் வாஜிப். யார் ஹயாத்தா இருக்கிறாங்களோ, யார் வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, ஜக்காத்துக்கு யார் தகுதியோ அவர்கள் மீது தான் குர்பானி கடமை. இன்னொரு மிக முக்கியமான சட்டம் என்னன்னு சொன்னா, வீட்டுல 5 பேர் இருப்பாங்க, அண்ணன் தம்பி 5 பேரும் நல்லா சம்பாதிப்பாங்க. இப்ப 5 பேரும் வசதி வாய்ப்போடு இருப்பார்கள், மொத்தத்துக்கு 2 ஆடை வாங்கி அறுத்துருவாங்க. இது அப்ப மிச்சமுள்ள நபர்கள் மீது குர்பானி கடமை நிற்கும் கண்ணிமிக்கவர்களே. இப்ப எத்துணை பேர் இந்த நிபந்தனைகளுக்கு உட்படுகிறார்கள், அவர் இந்த வசதி வாய்ப்பு இருக்கிறதோ ஒவ்வொரு நபர்களும் தனித்தனியாக ஒரு ஆடு வாங்கி குர்பானி தரப்பட வேண்டும். அல்லது ஒரு மாடாக இருந்தால் 7 நபர்கள் சேர்ந்து கூட்டு குர்பானியில அந்த கடமையை நிறைவேற்றலாம். மன்னிமிக்கவர்களே, ஆக நாம் இந்த விஷயங்களை கவனத்திலே கொண்டு நம்முடைய குர்பானிகள் அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்படுகிற குர்பானியாக அமைய வேண்டுமானால் தக்குவா இறைச்சத்தோடு அமைய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய குர்பானிகளை கபூல் செய்வானாக. அல்லாஹ் நல்ல முறையில் குர்பானி தருவதற்கு நமக்கு ஆர்வத்தை தருவானாக, பொருளாதார வசதிகளை தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.